சொன்ன மாதிரி திரைப்படத்தை வெளியிடுவதற்கு நாங்கள்லாம் எதுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். இந்த படத்தினுடைய கரு ஆணவ கொலை தொடர்பாக ஒரு திரைப்படத்தை நான் ஆக்கி இருக்கிறேன் அம்மா என்று தம்பி வந்து சொன்னபோது, ஆணவ படுகொலையை எதிர்ப்பது என்று சொன்னால் அது எங்கள் இயக்க பணிகளில் ஒரு முக்கியமான பணி. எனவே நிச்சயமாக அப்படிப்பட்ட ஒரு கருவில் ஒரு திரைப்படம் வெளிவந்தால் அதனை ஆதரிக்க வேண்டியது நம் கடமை என்கின்ற அளவிலே உடனே இதனை இந்த விழாவிலே வருவதற்கு நான் இசைவு தெரிவித்தேன். அதற்கு பிறகு அந்த படம் குறித்த உரையாடலுக்கு முன்பாக நான் சில விஷயங்களை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். இந்த மேடையில் எனக்கு முன்னாடி பேசியவர்கள் காதலை பற்றி நிறைய பேசினார்கள். காதலை பற்றி நம்ம ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், சாதி என்கின்ற அமைப்பு காதலின் கருவறை மீது, அந்த கல்லறை மீது தான் கட்டப்பட்டிருக்கிறது. சாதி என்கின்ற அமைப்பே காதலுக்கான மறுப்பு தான், வேற எதுவுமே கிடையாது. காதலை மறுத்ததுதான் சாதிங்கிற அமைப்பு. அதனால்தான் சாதிங்கிற அமைப்பை எதிர்ப்பதில் காதலுக்கு ஒரு மகத்தான பங்கு வந்து விடுகிறது. இது ஒரு வரலாற்று ரீதியான பங்களிப்பு. எந்த உணர்வை மனித இனத்திடமிருந்து சாதி என்கின்ற அமைப்பு பறிக்கிறதோ, ஏன்னா உலகத்துல வேற எங்கேயுமே இப்படி ஒரு அமைப்பு கிடையாது. இன்னும் சொல்லப்போனா வெளிநாட்டினவருக்கு சொன்னா புரிய கூட புரியல அவங்களுக்கு. அது எப்படி நான் யாரை கல்யாணம் பண்ணணும்னு என் பேரண்ட்ஸ் ஏன் தீர்மானிக்கணும்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு எப்படி தெரியும்? ஒரு பதினெட்டு வயசு ஆணும் பெண்ணும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆணும் பெண்ணும் கேட்கிற கேள்வி, எனக்கு யாரை பார்த்தா காதல் வரும்னு எங்க அப்பா அம்மாவுக்கு எப்படிங்க தெரியும்னு கேட்குறாங்க. இந்த கேள்விக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? இல்லை, இது ரொம்ப பயாலஜிக்கலான கேள்வி, சாதாரண கேள்வி கிடையாது. எனவே இப்படிப்பட்ட ஒரு வினோதமான அமைப்பு இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற வயது வந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வாழ்க்கையில வேற உருப்படியா எந்த வேலையும் செய்ய விடாம தடுப்பதுங்கிறது என்னன்னு கேட்டா, பிள்ளை குட்டிகளை வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்து அப்புறம் அதுங்க பிள்ளை பெற்று பேரம்பேத்தியை வளர்க்கணுங்கிறத தவிர வாழ்க்கைக்கு வேறு சட்டகமே கிடையாது. இதுதான் ஒரே ஃப்ரேம் ஒர்க். நீங்க ஒரு பொது வாழ்க்கைக்கு வரக்கூடியவங்க இல்லைன்னா ஏன் சொல்லப்போனா உங்களை மாதிரி திரைத்துறையில கூட ஆரம்பத்துல எந்த வருமானமும் இருக்காது, அது வந்து உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படிப்பட்ட ஒரு துறைக்கு வர்றவங்களுக்கு கூட ஏன் வீடுகள்ல எதிர்ப்பு இருக்குன்னு சொன்னா, இந்த ஃப்ரேம் ஒர்க்குள்ளார நீங்க ஃபிட் ஆக மாட்டீங்க. உடனடியா வந்து அதில் வந்து ஒரு சிதைவு ஏற்படுகிறது. எனவே இந்த அமைப்பு என்பதை எங்கல்ஸ் அவர்கள் வந்து குடும்பம் தனிச்சொத்து அரசு நூலில் சொல்லும்போது அவருடைய வார்த்தைகளை நான் கொஞ்சம் இந்த அவைக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்றேன். காதல்ங்கிறத அவர் டிஃபைன் பண்றார், வரையறுக்கிறார். எப்படி வரையறுக்கிறாருன்னு சொன்னா, எங்கே ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான பாலியல் சுதந்திரம் தடைப்படுத்தப்படுகிறதோ அங்கு காதல் பிறக்கிறதுங்கிற. எனவே காதல் என்பதே ஒரு தடையை மீறிய உணர்வு, மீறுகின்ற ஒரு உணர்வு. தடைகள் தான் காதலை இந்த சமுதாயத்தில் இந்த அளவுக்கு வளர்த்திருக்கின்றன. நம்முடைய சமூகத்தில் அந்த தடை என்பது சாதிய வடிவத்தில் மிக குரூரமான வடிவத்தை சில நேரங்களில் எடுக்கிறது. ஆனால் நாம்